இந்த பிராமண பாதை நம்ம என்ன செய்து விடுவார் என்று உடலத்திலே இருமாப்பாக தட்டிவிட்டேன். கடைசியிலே அக்கினியாசனத்தை விடுத்து என் உடலெல்லாம் எரியும்படி செய்து விட்டானே ஆண்டவா. எரிந்ததே ஐயோ ஆண்டவா, ஆண்டவா, எரியுதே ஐயோ ஆண்டவா, அது போல இருக்கும் இந்த பிராமண பதரை நம்ம என்ன செய்து விடான் என்று எண்ணினேன். கடைசியிலே அங்கமானது. ஐயோ ஆண்டவா,
நன்னா இருக்கட்டும், நன்னா இருக்கட்டும். அசுடு அசுடு அடே அசுடு, நன்னா இருக்கட்டும்.
யாராலும் வெல்ல முடியாதவன் என்று இருமாப்புடன் இருந்து கடைசியில் இந்த பிராமணன் நம்ம வென்று விட்டாரே. ஐயோ இறைவா, இனி நாம என்று என்ன பலன்? அன்னவரிடத்திலே அபியாசம் பெற்றுக் விடுவோம். ஐயா அபயம் ஐயா, ஐயோ ஆண்டவா, ஐயோ
நன்னா இரு, நன்னா இரு, கம்மானு தெரிகிறதா?
ஐயோ இறைவா, ஐயோ இறைவா,
எரியட்டும், எரியட்டும். பிராமண வெற்றி கொடுப்பாத்தா.
அபயம் ஐயா, அபயம் ஐயா, ஆதரித்தருள் செய்வி அபயம் ஐயா. ஐயா ஐயா ராவணரே, ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன். அபயம் ஐயா, அபயம் ஐயா, ஆதரித்தருள் செய்வீர் அபயம் ஐயா.
உமைய பாதம் வணங்கி நின்றே ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா. ஐயோ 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 ஐயோ. உமைய பாதம் உன்னிட மகிமையை அறிய கண்டேனே. தன்மையா எனக்கொரு நலம் புரிவீரே. அபயமையா அபயமையா ஆதரிகள். ஐயா பிராமணரே,
அடியா சுடு.
ஒருவராலும் வெல்ல முடியாதவனாக இருந்தேன். கடைசியில் ஒரு பிராமணர் நீங்கள் என்னை வென்று விட்டீரே. ஏன்? பாண்டவரில் நடைபெறந்த அர்ஜுனால் மட்டுமே என்னை வெல்ல முடியும். அவருக்கு மட்டுமே என்னை வெல்லும் சாமர்த்தியம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆகையால் அல்லவா உம்மிடத்திலே வலிய சண்டைக்கு வந்தேன். கடைசியில் நீங்களே என்னை தோற்கடித்து விட்டீரே ஐயா. என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் ஐயா.
மாதவா, பார்த்தாயா, நான் யார் என்று தெரியாமலே என்னை பற்றி பெருமையாக பேசுகிறார்.
ஐயா. ஆமாங்க, பேசுகிறார், பெருமையாக பேசுகிறார்.
என்னை பற்றி வந்திருக்கக்கூடிய அர்ஜுனன் தான் என்று அவனுக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை, ஏய்
ஆனால் என்னை ஜெயிக்கக்கூடியவர் அர்ஜுனால் மட்டும்தான் முடியும், வேறு ஒருவரால் முடியாது என்று என்னையே பெருமையா சொல்றான்பா.
முடியவென்று சொல்றாரு.
என்னை பெருமையா சொல்லும் போது நான் அவனை விட்டு முடியுமா?
முடிய பாவங்க, முடிய பாவங்க. ஆமாங்க,
அந்த அக்னியஸ்த மந்திரத்தை மறைத்து இப்போது அவன் உடலை தணிக்க செய்ய வேண்டும்.
மறைத்தி. ஆமா,
பார்க்கிறியா?
அதை சீக்கிரமாக செய்யுங்கள் ஐயா.
வருகிறது.
ஐயா சீக்கிரமா விடுங்கள் ஐயா.
இதோ உடைய உடலை தணிக்க செய்கிறேன், தணிக்க செய்கிறேன், தணிக்க செய்கிறேன்.
என்ன ஆச்சரியம்! ஒரு கணை விட்ட மாத்திரத்திலே உடலானது எரிகிறது. அவரே மறு கணை விட்ட மாத்திரத்திலே உடலானது குளிர்கிறது. என்ன ஒரு விந்தை ஐயா! என்னை மன்னித்து விடுங்கள்.
நான் யார் தெரியுமா?
உண்மையில் நீங்கள் யார் ஐயா?
சற்று நேரம் முன்பதாக என்னை பற்றி புகழ்ந்து பேசினாய் அல்லவா?
ஆமா, யார்?
யார் தெரியுமா? நான் பஞ்ச பாண்டவர் நடுபிறந்த அர்ஜுனன் தான் அடியேன்.
அதான் நம்மளும் தான் ஜெயிச்சுக்கிறாரு. இல்ல யாரோ புதிய நபர் வந்து ஜெயிச்சாருன்னு பயந்துட்டேன். உங்ககிட்ட தோத்ததுல எனக்கு பெருமை தானே தவிர ஒரு பெருமையும் கிடையாது.
அப்படியா? ஏன் தெரியுமா?
ஏ
நானோ துருவதயம் செல்லுகிறேன், வழி தெரியவில்லை, இருள் சூழ்ந்திருக்கிறது, கல்வேலி முள்வேலி போட்டு அடைத்து வைத்திருக்கின்றேன்.
ஆஹா, ஆமாம்
நானும் ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டும்.
ஏய்
பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலுடைய மன்னன் அந்த பாஞ்சாலியை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் செல்லுகிறேன். ஆகையால் எனக்கு வழி தெரியவில்லை, வழி காட்டுவாயா? இல்லை உனக்கு ஏதாவது வேண்டுமா?
ஐயா, என்னிடத்திலே பிரயோகம் செய்து அல்லவா அந்த அக்னியாஸ்திரம்,
அந்த அகிலேச மந்திரம்
அந்த மந்திரத்தை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுத்தால் போதும்.
உனக்கா மாதவா? என்ன ஆச்சரியம்!
என்ன
அந்த அக்னேச மந்திரத்தை எனக்கு உபயோகிக்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார்.
கேட்கிறா
இவன் கொடுப்பாவியாச்சு.
சொல்லுங்க.
கோபப்பட வேண்டாம். அதை சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் கூரை வீடு இருக்குது என்று பார்ப்பார், எங்க வைக்க போறது என்று பார்ப்பான்.
பார்ப்பா தெரியும்.
அந்த மந்திரத்தை உச்சரித்தான் வச்சுக்க, அந்த கூரை வீடு வைக்க போறதெல்லாம் என்ன கதி ஆகும்?
மொத்தம் எஞ்சி போவோம்.
எஞ்சி போக வேண்டியதுதான்.
ஆமா இல்லை ஐயா, இதற்கு முன்பு எப்படி இருந்தோனோ இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன்.
அப்படியா?
நீங்கள் எனக்கு குருவாக இருந்து எனக்கு அந்த அக்னியாஸ்திர மந்திரத்தை உபயோகம் செய்ய வேண்டும்.
நல்லதற்கு தான் பயன்படுத்த வேண்டும்.
நிச்சயமாக.
அப்படியா நான் கற்றுக் கொடுக்கிறேன். புறப்படு. அமர் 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 சொல்லுங்க. அக்னேச மந்திரம்
அப்படியா?
அதேதான் அதேதான் அதேதான்.
சந்தோஷம்.
கற்றுக்கொண்டாயா?
இருந்தாலும் குருவாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தீர் அல்லவா, உங்களுக்கு நான் குருதத்தை தர வேண்டும்.
ஆமா. குரு கணக்கு என்ன கொடுக்க போகிறீ?
ஆமாம், என்னிடத்திலே 500 புறவிகள் இருக்கிறது.
500 புறவிகள்
500 போகமாதர் இருக்கின்றார்கள்.
போக மாட்டேன்றால்
போகமாதர் என்ற பெண்கள்.
500 பெண்ணாக்கியா இவருங்க
இவங்கிட்ட
இது சும்மாதான். இன்னும் முப்படி மாதங்கள் 30,000, ஆசை மாதம் ஒரு 60,000, 90,000, 60,000, 90,000, 90,000 விட்டு விடுங்க.
30,000 60,000.
500 தருகின்றேன்.
அதெல்லாம் இருக்கு.
உங்களுக்கு வேண்டாம் எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த பெண்கள் எனக்கு ஆசை கிடையாது. இந்த 500
கஷ்டப்படுத்தி அந்த நோட்டு முறை
பெண்கள் ஆசை கிடையாது. அந்த 500 புறவை தரேன்னு சொன்னீங்க, அது வேண்டுமானா எடுத்துக்கொள்கிறேன்.
சந்தோஷமா தருகின்றேன்.
இப்ப கிடையாது.
ஓ,
எனக்கு எப்போ தேவைப்படுதோ அதை அப்ப எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு தேவைப்படும் போது சொன்னால் நானே அனுப்பி வைக்கின்றேன்.
ஆனால் எனக்கு இரு சுந்தரிக்கிறது, வழி தெரியவில்லை.
கவலைப்பட வேண்டாம்.
பாஞ்சால நாட்டுக்கு செல்ல வேண்டும், வழி காட்டுகிறேன்.
எனக்கு அக்னியாஸ்திர மந்திரத்தை உபயோகம் செய்து அல்லவா, இந்த காலாங்குச்சியில் அதை உபயோகம் செய்து உங்களுக்கு வழிகாட்டுகின்றேன்.
ஆமா.
என் பின்னாடி வாருங்கள்.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். புறப்படுங்கள் புறப்படுங்கள் புறப்படுங்கள்
இப்படியே சென்றால் பாஞ்சாலத்துக்கு சென்று விடலாம்.
புறப்படுகிறேன் புறப்படுகிறேன். சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள்.
போடுங்க.